மட்டுமல்லாது தொண்டு நிறுவனங்கள் இந்த வனவிலங்குகளை காப்பாற்றுவதிலே அவங்களுக்கு பெரும் பங்கு. எப்படி என்றால், நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிறைய ஃபயர் ஃபயர் அதாவது நெருப்பு ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா பயங்கர நெருப்பு எரியுது. அந்த நெருப்பு எரியறதுக்கு அரசு துறை சார்ந்தவர்கள் மட்டும் போதாது, தொண்டு நிறுவனங்களும் அங்கே இருக்கிற மக்களை வந்து அறிய அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணி அந்த நெருப்பு வைக்கிறதுல வந்து தடுக்கணும். நாங்கள் வனத்துறை மற்ற துறைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். தொண்டு நிறுவனங்கள் இதில் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அது மட்டும் அல்லாது நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இவங்க இங்கே நம்ம மாவட்டத்துக்கு வந்ததிலிருந்து வனங்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் மிக மிக முக்கியத்துவம் அளித்து ஊக்குவித்து வருகிறார். அதற்காக வனத்துறை சார்பாக மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசிக்கொண்டே போகலாம். ஆகையினால் மாணவ செல்வங்கள் காட்டையும் வன விலங்குகளையும் காப்பாற்ற உறுதி ஏற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் இணைந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வன உயிரின வார விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு நடைபெற்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. வினாடி வினா போட்டியில் முதல் பரிசு வசந்த், ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவன், தமிழரசன் பதினோராம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி பால்நாங்குப்பம். மாணவர்கள் கரவொலி எழுப்பி மாணவர்களை வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பேரும் வசந்த், ரெண்டு பேருமே ஆறு முதல் எட்டாம் வகுப்புக்கு நடைபெற்ற ஓவியப் போட்டியில் முதல் பரிசு டி குமரேசன், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி புதுப்பேட்டை. ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பில் நடைபெற்ற ஓவியப் போட்டியில் முதல் பரிசு வி தினேஷ், பத்தாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி வக்கணம்பட்டி. கட்டுரை போட்டி, தமிழ் கட்டுரை போட்டி ஆறு முதல் எட்டாம் வகுப்பு முதல் பரிசு ஏ ஆகாஷ், எட்டாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி பால்நாங்குப்பம். ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு முதல் பரிசு வி இளவரசி, ஒன்பதாம் வகுப்பு, அரசு உயர்நிலைப் பள்ளி புத்தகரம். ஆங்கில கட்டுரை போட்டியில் முதல் பரிசு ஆறு முதல் எட்டாம் வகுப்பு சார்மிஸ்ரீ, எட்டாம் வகுப்பு, ஸ்ரீ மீனாட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருப்பத்தூர். ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் பரிசு பெறும் மாணவி யோவினி பர்வதா, V N V M S Ramachandrapuram. அடுத்ததாக தமிழ் பேசு பேச்சு போட்டியில் முதல் பரிசு டி எஸ் டி தரணிகா, எட்டாம் வகுப்பு, ஸ்ரீ மீனாட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருப்பத்தூர்.
ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு பிரிவில் தமிழ் பேச்சு போட்டியில் முதல் பரிசு ரித்திகா ஸ்ரீ, ஒன்பதாம் வகுப்பு, அரசு உயர்நிலைப் பள்ளி, ஆதியூர். ஆங்கில பேச்சு போட்டியில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு பிரிவில் முதல் பரிசு ஜி அர்ச்சிதா, ஏழாம் வகுப்பு, பிஎன்எம்எஸ் ராமச்சந்திரபுரம். ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் பரிசை தட்டிச் செல்லும் மாணவி Misba, Government Girls Higher Secondary School, Jolarpettai.
பசுமையின் காவலர்களுக்கு விருது வழங்குதல். R Kumaran, headmaster, Forest Higher Secondary School, Pudurnadu. M P Ilavarasi, district eco coordinator. Y Poongodi, Thekkupattu panchayat president. A P Murugesan, Ambalur panchayat. Vergal trust, Vaniyambadi. Vishak Venkat Fondera Ashok அனைவரும் வரும்படி அழைக்கிறோம். D Celine Angel Mary, H Sri Meenakshi R Subramanian, H M Higher Secondary School, Pudurnadu. T Prabhakaran, P T assistant, Higher Secondary School, Vadugapatti. Vijay Chinnasamy, OSAI TRUST. K M U Vijay Anand, Kalam Kamarajar அறக்கட்டளை. எம்பி சத்யராஜ் ஃபவுண்டர், பசுமை தாய்நாடு அறக்கட்டளை. Doctor V Vikram Kumar, M P H O, Andiappanur. Syed Sabir Ahmed, Z S.
மேம், ஒரு குழு படம். ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே டக்குன்னு முன்னாடி வந்து நில்லுங்க. டக்குன்னு.
பின்னாடி வாங்க சார். பின்னாடி வாங்க, ப்ரெஸ்ஸே வெளியே இருக்காங்க. வாங்க சார், பின்னாடி வாங்க.